வணக்கம் நண்பர்களே. இன்றைய தினம் நாம் நமது மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் நமது மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றமானது கடந்த பதினாறு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் தேதி வழங்கப்பட்ட தீர்ப்பை பற்றி தான் நாம் பார்க்க போகின்றோம். நமது மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை அமர்வு, மதுரை பெஞ்ச் தான் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த தீர்ப்பை வந்து வழங்குறாங்க கடந்த பதினாறு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் தேதி. இந்த தீர்ப்பு எது சம்மந்தப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அரசு பொது பயன்பாட்டிற்கு சொந்தமான ஒரு நிலத்தில், ஒரு சொந்தமான ஒரு இடத்தில் சட்ட காலத்திற்கு மேலாக சுமார் ஒரு முப்பது ஆண்டு காலங்களுக்கு மேலாக வசித்திருந்தால் அந்த அரசு நிலத்திற்கு எதிராக தடையாணை நீதிமன்றத்தில் வாங்க முடியுமா, அல்லது அந்த அரசு நிலத்திற்கு எதிராக வழக்கு தொடுத்து அந்த நிலமானது யார் அதனை வைத்திருந்தாரோ, யாருடைய அனுபவத்தில் இருந்ததோ அனுபவ பாத்தியத்தின் அடிப்படையில் அது அவருக்கு பாத்தியப்பட்டது அப்படின்னு சொல்லக்கூடிய பாத்தியப்பட்டது என்று வழக்கிட முடியுமா அப்படிங்கிற விவரத்தை தான் நம்ம பார்க்க போகின்றோம். இந்த வழக்கு பார்த்தீங்கன்னா, இந்த வழக்கு தலைப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லக்கூடிய தமிழக அரசு அதனுடைய மாவட்ட ஆட்சியர் வந்து மேல்முறையீட்டு மனுதாரராகவும், ஆரோக்கியமேரி அப்படிங்கிறவங்க வந்து மேல்முறையீட்டு எதிர்மனுதாரராகவும் இந்த வழக்கில் மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்ற மதுரை நீதிமன்றத்தில் வந்து இருக்கிறாங்க. இந்த வழக்கை பொறுத்து கீழமை நீதிமன்றத்தில் எவ்வாறு நடைபெற்றது அப்படின்னு பார்க்கப்படும் பொழுது, இந்த வழக்கினுடைய மேல்முறையீட்டு எதிர்மனுதாரரான ஆரோக்கியமேரி அப்படிங்கிற அம்மாவுக்கு வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, மணப்பாறை, நமது மணப்பாறையில் வந்து ஒரு நிலம் இருக்கின்றது. அந்த நிலத்தில் அந்த ஆரோக்கியமேரி அம்மாவும் அவருடைய குடும்பத்தாரும் ஒரு முப்பத்தி ஏழு ஆண்டு காலமாக அந்த நிலத்தில் வசித்து வருகின்றார்கள். இவ்வாறு வசித்து வரக்கூடிய சூழ்நிலையில் இந்த நிலத்திற்கு என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த மணப்பாறை வட்டாட்சியர் வந்து நில ஆக்கிரமிப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து பிரிவு ஏழின் படி ஒரு நோட்டீஸ் சார்பு செய்கிறாங்க. அந்த நோட்டீஸில் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வசித்து வரக்கூடிய நிலமானது, நீங்கள் வீடு கட்டி வசித்து வரக்கூடிய நிலமானது அரசிற்கு சொந்தமானது, அதனால் இந்த நிலத்தில் உள்ள வீடை வீடை அகற்றிக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு நோட்டீஸ் சார்பு செய்கிறாங்க. இவ்வாறு இவர்கள் இந்த நோட்டீஸை சார்பு செய்த பிறகு இந்த நில ஆக்கிரமிப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து பிரிவு ஏழின் அடிப்படையில் கொடுக்கப்பட்ட நோட்டீஸை சார்பு செய்த பிறகு இந்த வழக்கில் கீழமை நீதிமன்றத்தில் வாதியான இந்த ஆரோக்கியமேரி அம்மாள் என்பவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த மணப்பாறை நீதிமன்றத்தில் உரிமையியல் நீதிமன்றத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த வழக்கு சொத்தை பொறுத்து ஒரு உரிமை விளம்பல் பரிகாரமும் நிரந்தர தடையாணை கோரியும் மணப்பாறை முன்சிப் நீதிமன்றத்தில் இந்த வட்டாட்சியர் மணப்பாறை அவர்களுக்கு எதிராகவும் மாவட்ட ஆட்சியர் திருச்சிராப்பள்ளி அவர்களுக்கு எதிராகவும் ஒரு வழக்கை தாக்கல் செய்கிறார்கள். இவ்வாறு வழக்கை தாக்கல் செய்ததற்கு பின்பு இந்த வழக்கை அந்த கீழமை நீதிமன்றமான மணப்பாறை முன்சிப் நீதிமன்றம் விசாரணைக்கு எடுத்துக்கொண்டு அந்த விசாரணையில் இந்த வாதியின் வழக்கை விசாரித்த அந்த மாண்புமிகு நீதிமன்றம் அந்த வாதியின் வழக்கிற்கு எதிர் வழக்குரை தாக்கல் செய்த அந்த பிரதிவாதியின் எதிர் வழக்குரையையும் ஆய்வுக்கு உட்படுத்துகிறார்கள். அவ்வாறு இருதரப்பு விசாரணைக்கும் ஆய்வுக்கு உட்படுத்தப்படும் பொழுது இந்த பிரதிவாதிகளான இந்த மணப்பாறை வட்டாட்சியர் அவர்களும் அந்த மாவட்ட ஆட்சியர் திருச்சிராப்பள்ளி அவர்களும் இந்த வழக்கு சொத்தானது பொது பவுண்ட் என்று அப்படின்னு சொல்லி குறிப்பிட்றாங்க. பவுண்ட் அப்படின்னு என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அது அப்போ ஒரு அந்த காலகட்டங்களில் வந்து இந்த மாடுகளை கட்டக்கூடிய ஒரு பொதுவான ஒரு இடமாகும். அதற்கு பேர் பவுண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, பட்டி என்று சொல்வார்கள் தமிழ். அதனால் அது அந்த பவுண்டு பவுண்டு என்று சொல்லக்கூடிய அதற்குரிய பாத்தியப்பட்ட இடம். அதனால் இது ஒரு பொது பயன்பாட்டு நிலம். அதனால் இந்த சொத்தை இவர்கள் ஆக்கிரமிப்பு வீடு கட்டியுள்ளது தவறு என்றும், அதனால் நில ஆக்கிரமிப்பு சட்டம் பிரிவு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து பிரிவு ஏழின் படி நாங்கள் நோட்டீஸ் சார்பு செய்தது சரி என்றும், அதனால் இந்த நிலத்திற்கு எதிராக இவர்கள் தடையாணையும் தடையாணை கேட்க முடியாது, மேலும் இந்த நிலம் அவர்களுக்கு பாத்தியப்பட்டது என்று உரிமை விளம்பல் பரிகாரம் கேட்க முடியாது அப்படின்னு சொல்லி எதிர் வழக்குரையை தாக்கல் செய்கிறார்கள். இருதரப்பு வழக்கு விசாரணைக்கும் விசாரணையும் பார்த்த அந்த கீழமை நீதிமன்றம் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிரதிவாதிகள் தரப்பில் சொல்வது போல் பவுண்டு அப்படின்னு சொல்வதற்கான எந்த விதமான ஆவணங்களையும் பிரதிவாதிகளான அந்த அரசு தாக்கல் செய்யப்படவில்லை என்றும், அதேபோல் வாதி சட்ட காலத்திற்கு மேலாக அனுபவம் செய்து வருகிறார் என்று சரியாக நிரூபிக்கக்கூடிய பொருட்டு எந்த விதமான ஆவணங்களையும் தாக்கல் செய்யப்படவில்லை என்று சொல்லி இந்த வழக்கை வந்து தள்ளுபடி தான் செய்கிறார்கள். இது வாதிக்கு ஆதரவாக ஒரு நிரந்தர தடையாணை கொடுக்கப்படவில்லை, வாதிக்கு பாத்தியப்பட்டது அப்படின்னு சொல்லி ஒரு உரிமை விளம்பல் என்று சொல்லக்கூடிய ஒரு தீர்ப்பையும் சொல்லப்படவில்லை. அதேபோல் பிரதிவாதிகள் பவுண்ட் என்று சொல்லப்படக்கூடிய சொல்லப்படுவதற்கான ஒரு ஆதரவான எந்த விதமான ரெவன்யூ ரெக்கார்ட்ஸையும் பிரதிவாதிகளும் தாக்கல் செய்யப்படவில்லை அப்படின்னு குறிப்பிட்டு இந்த வழக்கில் இருதரப்பிலும் போதுமான ஆதாரங்கள் இல்லை என்று சொல்லி வாதியால் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கை தள்ளுபடி செய்கிறார்கள். அந்த வாதியினுடைய வழக்கை தள்ளுபடி ஆனதுக்கு பிறகு இந்த வாதியானவர் மணப்பாறை சார்பு நீதிமன்றத்தில் முதல் மேல்முறையீட்டு மனுவினை தாக்கல் செய்கிறார். இந்த முதல் மேல்முறையீட்டு மனுவினை விசாரணைக்கு உட்படுத்தி கொண்ட அந்த மாண்புமிகு மணப்பாறை சார்பு நீதிமன்ற நீதிபதி அவர்கள் இந்த வழக்கை மனு இந்த முதலாவது மேல்முறையீட்டை தாக்கல் செய்த வாதிக்கு ஆதரவாக இந்த வழக்கை வந்து தீர்ப்பளிக்கின்றார்கள். அவர்கள் என்ன சொல்கிறார்கள் பார்த்தீங்கன்னா, முதலாவது மேல்முறையீட்டு விசாரணை செய்த நீதிமன்றம் வாதியானவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டிலிருந்து வசித்து வருவதாகவும் சுமார் முப்பத்தி ஏழு ஆண்டு காலமாக இந்த வாதிகள் வசித்து வரக்கூடிய வீட்டை நிலத்தை பிரதிவாதிகள் வெளியேற்ற எந்தவிதமான நடவடிக்கையும் எடுக்காததற்கான சரியான காரணங்களை கீழமை நீதிமன்றத்தில் அவர்கள் சொல்லப்படவில்லை என்றும், அதனால் வாதிக்கு வழக்கு சொத்தினை அடி வழக்கு சொத்தானது அனுபோக உரிமை அடிப்படையில் பாத்தியப்பட்டது அப்படின்னு சொல்லி வாதியின் முதலாவது மேல்முறையீட்டை அனுமதித்து அந்த முதலாவது மேல்முறையீட்டு நீதிமன்றம் உத்தரவிடுகின்றது. அப்போ என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, வாதியானவர் முப்பத்தி ஏழு ஆண்டு காலமாக வசித்து வந்திருக்கிறார். முப்பத்தி ஏழு ஆண்டு காலமாக எதற்காக இந்த பிரதிவாதிகளான அரசு அவரை வெளியேற்றுவதற்கு எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை அப்படிங்கிறதுக்கான காரணத்தை தெள்ளத் தெளிவாக சொல்லப்படவில்லை. அதனால் வந்து வாதிக்கு ஆதரவாக நிரந்தர தடையாணை பரிகாரம் கோரியும் உரிமை விளம்பல் பரிகாரம் வழங்கியும் இந்த நீதிமன்றம் மாண்புமிகு சார்பு நீதிமன்றம் மணப்பாறை அவர்கள் உத்தரவிடுகிறார்கள். இந்த உத்தரவினால் பாதிக்கப்பட்ட இந்த பிரதிவாதிகளான இந்த தம் அரசு என்ன பண்ணுறாங்கன்னா, இரண்டாவது மேல்முறையீட்டை மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை அமர்வில் தாக்கல் செய்கிறார்கள். அந்த மதுரை பெஞ்சில் தாக்கல் செய்கிறார்கள். அந்த இரண்டாவது மேல்முறையீட்டில் இந்த மாண்புமிகு நீதிமன்றம் நியாயமான சட்ட வினாக்கள் இருக்கின்றதா இருக்கின்றதா அப்படிங்கிற கேள்வியை முதலில் பார்க்கிறார்கள். முதலாவது மேல்முறையீட்டு நீதிமன்றம் சரியான சாட்சிய ஆவணங்களை இந்த வழக்கில் எடுத்துக்கொள்ளவில்லையா என்ற கேள்வியை முதலில் எழுப்பியது. அதன் பின்பு என்ன செய்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மேல்முறையீட்டு மனுதாரரின் வழக்கறிஞர்கள் வாதியான மேல்முறையீட்டு எதிர்மனுதாரர் அனுபவ உரிமையை நிரூபிக்கும் பொருட்டு எந்த விதமான ஆவணங்களையும் கீழமை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யவில்லை என்றும், வழக்கு சொத்தானது அரசு புறம்போக்கு ஆகும் என்றும், அது வருவாய் ஆவணங்களில் பவுண்ட் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது என்றும், மேலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு ஆவணங்களிலேயே பவுண்ட் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது என்றும் என்றும் அதனால் வாதி சொல்வது போல் அது ஒரு அரசு புறம்போக்கு கிடையாது என்று வாதிட்டனர். என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மேல்முறையீட்டு வழக்கில் எங்கள் தரப்பில் ஆவணங்களை தாக்கல் செய்யப்படவில்லை என்றாலும், எங்கள் தரப்பு ஆவணங்களில் அதில் வந்து அரசு பொது பயன்பாட்டிற்கு உரிய நிலம் என்று சொல்லப்படவில்லை என்றாலும், எங்கள் தரப்பு ஆவணமான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு ஆவணத்திலே வந்து அந்த நிலமானது வழக்கு சொத்தானது பவுண்ட் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. பவுண்டு என்று என்று சொன்னால் இந்த கால்நடைகள் ரோட்டில் தெரியக்கூடிய கால்நடைகளை வந்து கொண்டு போய் அந்த பொது இடங்களில் வந்து கட்டுவார்கள். கட்டி இந்த பொதுமக்களுக்கு இடையூறாக இருக்கக்கூடிய அந்த கால்நடைகள் மீது ஒரு ஃபைன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு ஃபைன் வந்து ஃபைன் சொல்லக்கூடிய அந்த ஒரு தண்ட தண்டத்தொகை விதிப்பார்கள். அந்த தண்டத்தொகை விதிக்கக்கூடிய இடம்தான் அந்த பவுண்ட் என்று குறிப்பிடுகிறார்கள். அதனால் இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டிலேயே அது வந்து பவுண்ட் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அதனால் வாதி சொல்வது போல் அது ஒரு அரசு புறம்போக்கு கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க.
அப்போ இந்த வாதியான மேல்முறையீட்டு எதிர்மனுதாரர்கள் தரப்பில் என்ன பண்ணுறாங்கன்னா, எக்ஸிபிட் ஏ நைன்டீன் மற்றும் எக்ஸிபிட் ஏ டுவெண்ட்டின் அப்படிங்கிற ஆவணங்கள் வந்து தாக்கல் செய்யப்படுகிறது. இந்த வாதிகள் வந்து கீழமை நீதிமன்றத்தில் ஒரு அனுபோக உரிமையை வா நிரூபிக்கும் பொருட்டு எந்த ஆவணங்களை தாக்கல் செய்துள்ளார்கள் தாக்கல் செய்துள்ளார்கள் அப்படின்னு சொல்லி இந்த இரண்டாவது மேல்முறையீட்டு நீதிமன்றமான சென்னை உயர்நீதிமன்ற மதுரை பெஞ்ச் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, பார்க்கப்படும் பொழுது இந்த வாதி தரப்பில் எக்ஸிபிட் ஏ நைன்டீன் சொல்லக்கூடிய ஒரு ஆவணமும் எக்ஸிபிட் ஏ டுவெண்ட்டின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு ஆவணமும் தாக்கல் செய்கிறார்கள். அந்த ஆவணங்கள் ஏழு இரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டும் இருபத்தி ஆறு ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டும் வாதியின் கணவரின் பெயரில் வழங்கப்பட்ட பி மெமோ ஆகும். பி மெமோன்னு சொல்லக்கூடிய ஒரு ஆவணம். இந்த பி மெமோ ஆவணம் அப்படிங்கிறது என்னன்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பி மெமோ என்பது ஒரு அரசு இடத்தில் ஒருவர் வசித்து கொள்வதற்கு வசித்து வந்தால் அந்த வசித்து கொள்வதற்காக அவர்களுக்கு அரசால் வழங்கப்படும் ஒரு பெனால்ட்டி ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க நீதிமன்றம். என்ன சொல்கிறாங்கன்னா, பி மெமோ அப்படிங்கிறது ஒரு அரசுக்கு சொந்தமான ஒரு நிலத்தில் அரசால் ஒரு பெனால்ட்டியாக விதிக்கப்படக்கூடிய ஒரு ஆவணம் தான் அந்த பி மெமோ. அதனால் அந்த ஆவணத்தை ஒரு அனுபோக உரிமை சான்றாக எடுத்துக்கொள்ள முடியாது அப்படின்னு ஒரு விஷயத்தை இங்கே எடுத்து வைக்கிறாங்க. அப்போ பி மெமோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, அரசுக்கு சொந்தமான இடத்தில் யார் ஒருவர் வசித்து வந்தாலும் அதற்கு தண்டமாக விதிப்பதற்கு பேர் தான் அந்த பி மெமோ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆவணம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த பி மெமோ ஆவணத்தை வந்து இந்த வழக்கில் ஒரு அனுபோக உரிமை சான்றாக எடுத்துக்கொள்ள முடியுமா அப்படின்னு பார்த்தா அது அவ்வாறு எடுத்துக்கொள்ள முடியாது, அது ஒரு எச்சரிக்கை நோட்டீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி நீதிமன்றத்தில் வாதிடுகிறார்கள். அது சட்டவிரோதமாக அரசு நிலத்தில் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டதற்கான தண்டத்தொகை விதிப்பு ரசீது ஆகும். அதனால் அது ஒரு அனுபோக சான்றாக கீழமை நீதிமன்றங்கள் எடுத்துக்கொண்டது தவறு அப்படின்னு சொல்லி வாதிடுகிறார்கள். மேலும் வாதியானவர் வழக்கு சொத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டிலிருந்து அனுபவம் செய்ததாகவும், ஆனால் வழக்கிற்கு வந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்று ஆண்டாகும் என்ற போதும் முப்பது ஆண்டுகள் சட்டகாலம் என்பது பூர்த்தி அடையவில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ முப்பது ஆண்டுகள் சட்டகாலம் என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டே அவர்கள் வசித்து வந்திருந்தாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு தான் வழக்கிற்கே அவர்கள் வருகிறார்கள். அதனால் முப்பது ஆண்டு காலம் என்பது சட்டகாலம் என்பது பூர்த்தியடையப்படவில்லை. அதனால் வாதியினுடைய வழக்கை இரண்டாவது மேல்முறையீட்டு நீதிமன்றம் அனுமதித்தது தவறு. அந்த நிலமானது அரசுக்கு பாத்தியப்பட்ட நிலம். அரசு நிலத்தில் வந்து நாங்கள் வந்து நில ஆக்கிரமிப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து பிரிவு ஏழின் படி நோட்டீஸ் சார்பு செய்து அவர்களை வெளியேற்றுவதற்கு இடைக்கால தடை விதித்ததும் தவறு அப்படின்னு சொல்லி அவர்கள் வந்து வாதிடுகிறார்கள். இருதரப்பு விசாரணைக்கு பின்பும் இந்த மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை பெஞ்ச் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் முழு அமர்வானது என் ஒரு வழக்கில் வந்து தீர்மானிக்கிறார்கள். என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, Sivakasi region tax payers association case அப்படின்னு சொல்லக்கூடிய சிவகாசி பட்டாசு தொழிலாளர்களுடைய பட் பட்டாசு நிறுவனத்தின் வரி விதிப்பு சங்கம் அப்படின்னு ஒரு சங்கம் இருந்திருக்கு. அந்த வழக்கில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, பாரா இருபத்தி எட்டில் அனைத்து ஆக்கிரமிப்புகளும் முறைப்படுத்தப்பட வேண்டும். ஆனால் நீண்ட காலமாக ஆக்கிரமிப்பு நிலத்தில் இருந்தால் மாநில அரசு உணர்வுபூர்வமாக முடிவெடுக்க வேண்டும். அதே வேளையில் அந்த நிலம் ஆக்கிரமிப்பில் முப்பது ஆண்டுகளுக்கு மேல் இருந்து அந்த நிலம் அரசுக்கு தேவையில்லை என்று முடிவெடுக்கும் போது அந்த நிலத்தின் மீது அந்த நபர்களுக்கு உரிமை உண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு நிலத்தை ஆக்கிரமிப்பு செய்து முப்பது ஆண்டு காலங்களுக்கு மேலாக அந்த மக்கள் வசித்து வந்திருந்தால் அந்த நிலம் மீண்டும் அரசுக்கு தேவையில்லை என்று ஒரு முடிவுக்கு வரப்படும் பொழுது ஒரு உணர்வுபூர்வமான ஒரு முடிவை எடுக்கப்பட வேண்டும். அவர்கள் வசித்து விட்டார்கள், அவர்களுக்கு ஒரு உணர்வு உணர்வுபூர்வமான ஒரு முடிவை எடுக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியும், மேலும் பாரா முப்பதில் எக்காரணத்தை கொன்றும் சுற்றுச்சூழலுக்கு மாசு ஏற்படாத வண்ணம் இருத்தல் வேண்டும். குறிப்பாக ஆறு, நீர்வழித்தடங்கள், பொது பயன்பாட்டு இடங்கள், பள்ளிக்கூட இடங்கள், பூங்கா போன்றவற்றை ஆக்கிரமிப்பாளர்கள் உரிமை கொண்டாட முடியாது. அதனால் உரிமை என்ற கட்சியை மேற்படி இடங்களுக்கு பொருந்தாது அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அரசுக்கு சொந்தமான பொது பயன்பாட்டு நிலங்களான பள்ளிக்கூடங்கள், பூங்கா, நீர்வழி போ நீர்வழித்தடங்கள், ஆறு, ஏரி, குளம், குளத்துக்கரை போன்றவற்றில் அவர்கள் ஆக்கிரமிப்பு செய்து வசித்து பட்டா பெற்றிருந்தாலும் அந்த பட்டாவின் அடிப்படையிலோ எந்த விதமான ஆவணங்களின் அடிப்படையிலோ அவர்கள் வந்து என்ன பண்ண முடியாது, உரிமை கொண்டாட முடியாது. உரிமை கொண்டாடுவதற்கு அவர்களுக்கு எந்த விதமான டை டைட்டில் டீடும் கிடையாது, எந்த விதமான உரிமை மூலமும் கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்கிறார்கள். அதன் அடிப்படையில் ஒரு அரசு பொது பயன்பாட்டு நிலம் மற்றும் ஏரி, வாய்க்கால், பூங்கா, பள்ளிக்கூடம், மைதானம், பொதுப்பாதை போன்றவற்றில் உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்ற அரசு நில ஆக்கிரமிப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து பிரிவு ஏழின் கீழ் நடவடிக்கை எடுத்தால் அதனை பொறுத்து சிவில் நீதிமன்றங்கள் வந்து என்ன பண்ண முடியாது, இடைக்கால உத்தரவுகளை பிறப்பிக்க முடியாது. சிவில் நீதிமன்றங்கள் அந்த நோட்டீஸில் வந்து எந்த விதமான உத்தரவுகளையும் பிறப்பிக்க முடியாது. அதனால் இந்த மேற்படி வழக்கில் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வழக்கு சொத்தானது அரசு புறம்போக்காக இருந்தாலும் அது பொது பயன்பாட்டிற்காக பயன்படுத்தப்பட்டது அப்படின்னு சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு ஆவணத்திலேயே குறிப்பிட்டு சொல்லப்பட்டதால் அது மாடுகளை, ரோட்டில் தெரியக்கூடிய மாடுகளை கொண்டு அடைக்கப்படும் ஒரு பட்டியாகும் என்றும், அதனால் அது ஒரு பொது பயன்பாட்டு நிலம்தான் என்றும், அதற்கான ஆவணங்களை அவர்கள் தாக்கல் செய்யப்படவில்லை என்றாலும் அதை பொதுவாக ஒரு பொது பயன்பாட்டிற்காக குறிப்பிடப்பட்டுள்ளது. அதனால் அந்த நிலத்திற்கு எதிராக இந்த வாதிகள், இந்த மேல்முறையீட்டு எதிர்மனுதாரர்கள் அனுபோக உரிமையையோ, அதேபோல் இடைக்கால உத்தரவுகளையோ, அதேபோல் உரிமை மூலம் உள்ளது என்று டிக்ளரேஷனோ உரிமை விளம்பல் பரிகாரமோ கேட்க முடியாது. அதனால் வந்து இந்த கீழமை நீதிமன்றம் இரண்டாவது கே முதலாவது மேல்முறையீட்டு நீதிமன்றம் வாதிகளுக்கு ஆதரவாக பிறப்பிக்கப்பட்ட உத்தரவை ரத்து செய்து இந்த மேல்முறையீட்டு மனுவை அனுமதித்தது. என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த நிலம் அரசுக்கு சொந்தமான நிலம், அந்த நிலத்தில் இந்த வாதியா வாதியான இந்த ஆரோக்கியமேரி அம்மாள் என்பவர் வந்து வீடு கட்டியது தவறு என்றும் அவர்கள் வந்து இந்த நிலத்திற்கு எதிராக எந்த விதமான உரிமை மூலத்தையும் கேட்க முடியாது அப்படின்னு சொல்லி இந்த நீதிமன்றம், இந்த இரண்டாவது மேல்முறையீட்டு நீதிமன்றம் இந்த மனுவை அனுமதித்து உத்தரவு பிறப்பிக்கிறார்கள். அப்போ ஒரு அரசு நிலமான நீ அரசு நிலமான ஏரி, வாய்க்கால், குளங்கள், பள்ளிக்கூடம், பொது பயன்பாட்டு பாதை மற்றும் இந்த மாதிரி பவுண்ட் என்று சொல்லக்கூடிய நிலங்கள், பூங்கா போன்ற அரசு குளத்துக்கரைகள் எதில் வந்து பட்டா பெற்றிருந்தாலும் அந்த பட்டாவும் கூட எந்த விதத்திலும் செல்லாது. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, அரசு நிலங்களை ஆக்கிரமித்து அதற்கு பட்டா பெற்றிருப்பார்கள். வட்டாட்சியர்கள் மூலமாக வட்டாட்சியர்களை சரி செய்து என்ன பண்ணுவாங்களோ பட்டா பெற்றிருப்பார்கள். அவ்வாறு பட்டா பெற்றிருந்தாலும் அந்த பட்டா வந்து செல்லத்தக்க ஒரு ஆவணம் கிடையாது. பட்டா என்பது ஒரு ஒரு உரிமையை நிரூபிக்கக்கூடிய ஒரு சரியான ஒரு உரிமை மூல ஆவணம் கிடையாது அப்படின்னு வந்து இந்த இந்த வழக்கிலிருந்து நாம் தெரிந்து கொள்ளப் போகின்றோம். மேலும் ஒரு அரசு புறம்போக்கு இடத்தினை ஆக்கிரமிப்பு செய்து, இது வந்து ஒரு கூடுதல் தகவல், அரசு புறம்போக்கு இடத்தினை ஆக்கிரமிப்பு செய்து மின் இணைப்பு கோரி விண்ணப்பம் தாக்கல் செய்தால் கூட மின் இணைப்பை வழங்கக்கூடாது என்று என டபிள்யூபி நம்பர் முப்பத்தி ஆறு நானூற்றி நாற்பத்தி ஐந்து பார் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று என்ற வழக்கில் சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. வட்டாட்சியர் தடையில்லா சான்றிதழ் இல்லாத நிலையில் மின் இணைப்பு வழங்கியிருந்தால் அந்த மின் இணைப்பு வழங்கப்பட்ட இளநிலை பொறியாளர் மீது கிரிமினல் வழக்கு தாக்கல் செய்யப்படலாம் அப்படின்னு சொல்லி இந்த டபிள்யூபி நம்பர் முப்பத்தி ஆறு நானூற்றி நாற்பத்தி ஐந்து பார் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று என்ற வழக்கில் வந்து நீதிமன்றம் வந்து ஒரு உத்தரவை பிறப்பித்தார்கள். இந்த உத்தரவும் நான் ஏற்கனவே சொல்லப்பட்ட வழக்கிற்கும் எந்த விதமான தொடர்பும் கிடையாது. இது வந்து ஒரு ரிட் மனு ரிட் மனு அது வந்து ஒரு சிவில் வழக்கு. சிவில் வந்து அது சிவிலில் வந்து செகண்ட் அப்பீல் வழக்கு. அதையும் இதனையும் வந்து மிங்கிள் பண்ணக்கூடாது. இது வேறு அது வேறு என்று தெள்ள தெளிவாக சொல்கின்றேன். அதனால் அரசுக்கு சொந்தமான இடங்களில் எந்த விதமான பட்டா பெற்றிருந்தாலோ அல்லது வீ வீட்டு வரி ரசீதோ வேறு எந்த விதமான ஆவணங்கள் பெற்றிருந்தாலோ அவற்றின் மூலமாக என்ன பண்ண முடியாதுன்னா அனுபோக உரிமையை வந்து நாம் கேட்க முடியாது அப்படின்னு சொல்லி இந்த வழக்கிலிருந்து நாம் தெரிந்து கொள்கின்றோம். அதேபோல் பி மெமோ என்று சொல்லக்கூடிய ஒரு ஆவணம் என்பது அந்த அரசு நிலத்தில் ஒருவர் வசிக்கக்கூடிய வசிப்பதற்காக அரசால் விதிக்கப்படக்கூடிய ஒரு தண்டத்தொகை ரசீது அப்படிங்கிற இந்த வழக்கின் மூலமாக நாம் தெரிந்து கொள்கின்றோம். அதனால் வந்து இது ஒரு சிறிய வழக்கு தான். இந்த வழக்கில் வந்து நில ஆக்கிரமிப்பு சட்டம் நில ஆக்கிரமிப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து பிரிவு ஏழின் படி ஒரு நீதிமன் ஒரு ஏழின் படி கொடுக்கப்படக்கூடிய ஒரு நோட்டீஸுக்கு வந்து சிவில் நீதிமன்றங்கள் இடைக்கால தடை விதிக்க முடியாது அப்படின்னு சொல்லி இந்த வழக்கிலிருந்து நாம் தெரிந்து கொள்கின்றோம். இந்த வழக்கை பொறுத்தளவு டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் சொல்லியிருக்கேன். இந்த வழக்கினுடைய விவரங்களை வந்து தேவைப்படுபவர்கள் வந்து டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ன்னு போயிட்டு கூகுளில் போய் சர்ச் பண்ணிங்கன்னா இந்த வழக்கினுடைய விவரங்கள் முழுமையாக தெரியும். நன்றி நண்பர்களே.